வணக்கம், Santhi entertainment சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஊரில் மழை பெய்யுதா, வெயில் அடிக்குதா? எங்கள் ஊரில் வெயிலுங்க. ஈவினிங்கில் மழை பெய்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு நாளைக்கு பெய்யுது, ஒரு நாளைக்கு பெய்யலை. ஆக வெயில் தாங்க ஜாஸ்தியாக இருக்குது. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் வீடியோஸ்லாம் பார்க்குறீங்களா? புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் ஒன் பை ஒன்னாக வரணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க வரும். ஏற்கனவே பண்ணவங்க பண்ண வேண்டாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை டச் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அடுத்தவங்க மேலே நம்பிக்கை வச்சு ஏமாறாதீங்க. நம்பிக்கை வேண்டாம். இப்போ ஒரு ஃபேமிலி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பிள்ளைங்க வந்து அப்பா அம்மாவை நம்பி இருக்காங்க. அவங்க நல்லா படிக்க வைக்கிறாங்க, நல்லா பார்த்து பார்த்து உணவளிக்கிறாங்க, பார்த்து பார்த்து அதுங்களுக்கு ட்ரெஸ்ஸு வாங்குறாங்க, எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சு நல்லா வளர்க்குறாங்க. வளர்த்த அப்புறம் என்ன பண்ணுறாங்க அவங்க, நல்லா காலேஜெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஜாப்புக்கு போனதும், எல்லா குழந்தைகளையும் சொல்லலை, ஒரு சில குழந்தைகள் அப்பா அம்மாவை மதிக்கிறதே இல்லை. அதனால் எதையும் நம்பி பெற்றவங்களாக இருந்தாலும் சரி, பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, சகோதர சகோதரிகளாக இருந்தாலும், அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, அக்காவாக இருந்தாலும் சரி, தங்கச்சியாக இருந்தாலும் சரி, யாரையும் யாரும் நம்பி ஏமாந்து மோசம் போயிடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, எல்லா ஃபேமிலியில் அட்டாச்மெண்ட்டாக ஒன்றா இருக்கிற வரைக்கும் பாசத்தோட பற்றோட எல்லாமே பகுத்தறிவோடு இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் தனக்குன்னு ஒரு குடும்பம், தனக்குன்னு ஒரு வாழ்க்கை, தனக்குன்னு ஒரு பைசா சம்பாத்தியம் அப்படின்லாம் கிடச்சதுக்கப்புறம் அவங்க ரூபமே சுயரூபமாக மாறிடும். சுயமாக வாழ கற்றுக்குவாங்க. மற்றவங்கள பற்றி யோசிக்க மாட்டாங்க. ஏன் தாய் தகப்பனை கூட யோசிக்க மாட்டாங்க. நம்மளுக்காக கஷ்டப்பட்டாங்க, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்து காலேஜ் வரைக்கும் படிக்க வச்சு நமக்கு பார்த்து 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 ஒன்று ஒன்றும் செஞ்சு நம்மளை இந்த இடத்துல வந்து நிற்கிறோன்னா நம்ம அப்பா அம்மா தான் அப்படிங்கிற ஒவ்வொரு குழந்தைகளும் தான் மனசில் நினச்சாங்கன்னா ஏமாற்ற மாட்டாங்க. அதனால் யாரும் யாரையும் நம்பி இருக்காதீங்க. தயவு செஞ்சு நம்பி இருந்தீங்கன்னா நம்பிக்கை துரோகம் தாங்க நிறைய நாட்டில் நடக்குது. ஏன் பெற்ற பிள்ளைங்க தாய் தகப்பனை ஏமாத்துறாங்க, கூட பிறந்ததுங்க அண்ணன் தங்கச்சியை ஏமாத்துறது. எல்லா நாட்டில் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒவ்வொரு விதமான கதை, ஒவ்வொரு விதமான சோகங்கள் கேட்கும்போது பார்த்திங்கன்னா, ஆஹா இப்படியா, இப்படியே இருப்பாங்களா நாட்டில் அப்படின்னு நினைக்க தோணும் நமக்கு. அந்த மாதிரி அந்த கதையை கேட்கும்போது நமக்கு அதை தோணும், அப்படியே ஆஹா இப்படியெல்லாம் கூட இருக்காங்களே நாட்டிலன்னு தோணும். தயவு செஞ்சு யாரும் யாரையும் நம்பி இருக்காதீங்க. அவங்கள நம்பி இருந்தீங்கன்னா கடைசி நேரம் இப்போ ஒரு பொருளாகட்டும், ஏன் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு சொத்து கிடையாது அப்படிங்கிற மாதிரிக்க, சொத்து உண்டு சம, ஆண் பெண்ணுன்னு கிடையாது, எல்லாருக்கும் சமமாக தான் பங்கு போடணும். அப்படி இருக்கும்போதும் என்ன பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணால் அந்த பொண்ணுங்க என்ன பண்ணுது, பிறந்த இடத்துக்கு போகணும், அண்ணன் தம்பி வேணும், அப்பா அம்மாவை பார்க்கணும், அதனால் நம்ம சொத்து கேட்கக்கூடாதுன்னு பாலிஷாக ஒதுங்கிடுறாங்க. அதை பயன்படுத்திக்கிற அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதை வச்சு என்ன பண்ணுறாங்க, தங்கச்சிக்கிட்ட கையெழுத்து கூட வாங்காத சொத்தை விற்கிறாங்க. நிறைய இடத்துல கேஸ் போடுறாங்க. அதெல்லாம் என்ன நம்பிக்கை துரோகம். ஒரு தாய் வயிற்றுலேருந்து பிறந்த மக்களை தனித்தனியாக அதுங்களே பிரித்து பார்க்குதுங்க. அது மகா தப்பு. ஆணுன்னா ஒஸ்தி, பொண்ணுன்னா மட்டமா, அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. அது என்ன ஆண் என்ன அவ்வளோ ஒஸ்தியாக போயிட்டாங்க? அவங்க தாங்க மோசம் பண்ணுறாங்க. பெற்ற தாய்க்கு அந்த காலத்தில் பெத்த பிள்ளைங்க வந்து அம்மா அப்பாவை பார்த்துக்கணும், சொத்தை எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை கொண்டு வந்தது எதுக்காகன்னா, பெண் வந்து இன்னொரு இடத்துல வாக்கப்பட்டு போயிடுறான். அதனால ஆண் ஒரே இடத்துல இருக்கிறதுனால சொத்தை ஆதிக்கம் பண்ணிக்கிட்டு அப்பா அம்மாவை அனுசரித்து அதுங்களை கடைசி வரைக்கும் உயிர் மூச்சு உள்ள வரைக்கும் நல்ல விதமாக பார்த்துக்கணுங்கிறதுக்காக தான் சொத்தை கொடுக்கறது. வேறு எந்த சட்டத்துலையும் இப்போ சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. ஆண் பெண் யாரும் பாகுபாடு கிடையாது. பெற்றவங்கள்ட்ட இருக்கிற சொத்து பிள்ளைங்க எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேருக்கு சமமாக பிரித்து கொடுக்கணுன்னு. அது தெரியாத பெண் பிள்ளைங்களும் அவங்க வீட்டில் வேணான்னு சொல்லும்போது வந்து ஜாலியாக வேணாம், கையெழுத்து மட்டும் போட்டுறேன், எனக்கு வேணான்னு ஒதுங்கிடுறாங்க. அதை வந்து தெரியாமலே பயன்படுத்துகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கையெழுத்து வாங்காமலே கூட வித்துடுறாங்க. அந்த பொண்ணு கண்டும் காணாமல் விட்டுட்டு போயிடுறான். உறவு வேணும்னு நினைக்கிற பெண்களுக்கு அது வந்து சாத்தியப்படும்.
வேணாம், நம்ம புருஷன் கஷ்டப்படுறாரு, அதனால் நமக்கு சொத்தில் பங்கு வேணும், அதனால் வாங்கி தான் ஆகணுன்னா அந்த குடும்பத்தில் பிரிவினை ஏற்படும். அண்ணன் தங்க பிரிவினை ஏற்படும், தம்பி அக்கா பிரிவினை ஏற்படும். பரவாயில்ல, காசு தான் முக்கியம். ஏன்னா இந்த காலத்தில் எதுவுமே பாருங்கள், பவுன் என்ன விலை விற்கிதுன்னு. காசு இல்லாத ஒன்றும் பண்ண முடியாது. மெயின் காசு தாங்க. நம்ம டாக்டர்கிட்ட போகணுன்னாலும் காசு தான். காய் வாங்க போகணும், படியை விட்டு வீட்டை விட்டு படியை விட்டு இறங்கினோம்னா 10 ரூபாய் இல்லாமல் நம்மளால் ஒரு பஸ்ஸில் பயணம் செய்யக்கூட முடியாது. அது புரியாத நிறைய பேர் இருக்காங்க. காசு வேணான்னு சொல்கிறவங்க 1000த்தில் 10 பேர் இருப்பாங்க. ஆனால் மற்ற 900 பேர் காசுக்காக தான் போராடுறாங்க, காசுக்காக தான் வாழுறாங்க, காசுக்காக தான் நாடு விட்டு நாடு போய் கஷ்டப்படுறாங்க. இது வந்து நம்பி மோசம் போகிறவங்க தான் இதில் நிறைய பேர் இருக்காங்க. தருவாங்க, நம்ம வீட்டில் தருவாங்க, நம்ம அண்ணன் தருவான், நம்ம கையெழுத்தை போட்டு வந்துடுவோம், ஓரளவுக்கு நமக்கு கொடுத்துருவான், பாலிஷாக போயிட்டோம்னா நம்ம உறவு முறை முறிஞ்சு போகாமல் இருப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்பி மோசம் போகிறவங்க நாட்டில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்கங்க. என் கூட பிறந்த அண்ணனே எனக்கு துரோகம் பண்ணிட்டான் கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என் பையன் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. டிப்ளமா தான் முடிச்சிருக்கான். 25,000 30,000 சம்பளம். அதை வச்சு எங்களால் குடும்பம் ரன் பண்ணவே முடியல. எங்கள் அண்ணன் இருக்கிற சொத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு கோடீஸ்வரனாக இருக்கிறான். இந்த பையனுக்கு ஒரு பண ஒத்தாசை பண்ணி ஒரு பிஸ்னஸை ஏற்படுத்தி கொடுக்கலாம், எதுவுமே அண்ணன் செய்ய மாட்டேங்கிறான். நான் வீட்டுக்கு போனாலே ஏகப்பட்ட கடன் இருக்குது, கஷ்டம் இருக்குன்னு சொல்லி நான் வாய் திறக்காத அளவுக்கு பேசிடுறான் அப்படின்லாம் ஒவ்வொருத்தரும் கதை சொல்லும்போது கேட்டிங்கன்னா படுபயங்கரமாக இருக்குங்க. நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல. சொத்துக்காக அடிச்சுக்கிறாங்க, வெட்டிக்கிறாங்க, குத்திக்கிறாங்க, ஐயோ கொலை முதற்கொண்டு நடக்குதுங்க. ஆனால் பெற்றவங்க சம்பாரித்த சொத்தை இந்த பிள்ளைங்க அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு கொடி தகராறு, காம்பவுண்ட் தகராறு, ஒரு அடி கூட போயிடுச்சு, ஒரு அடி இங்கே வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு வெட்டுக்குத்தில் இறங்குறாங்க பாருங்கள். இதெல்லாம் கேட்கவே காது கொடுத்து கேட்கவே கஷ்டமாக இருக்கும். ஒரு அடி போனால் போயிட்டு போகுது, யார் எடுத்துக்கிறா? தான் கூட பிறந்த அண்ணன் தானே எடுத்துகிட்டு போனா போகிறான், இந்தாண்ட யார் ஒரு அடி தம்பி தானே எடுத்துகிட்டு போட்டோம் அப்படின்னு விட்டு கொடுத்துட்டு போயிட்டோம்னு வச்சுங்களேன், பிரச்சனையே கிடையாது, அலைச்சல் கிடையாது. கோர்ட்டு கேஸு வாய்தானே அந்த ஒரு அடி உள்ள காசு நீங்கள் வக்கீலுக்கு செலவு பண்ணிவிடுங்க. அதெல்லாம் ஏன் புரிஞ்சுக்கிறது இல்லை? நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது, அது மட்டும்தாங்க வாழ்க்கையில். நம்பிக்கை துரோகம் பண்ணாமல் இருந்தால் உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. எல்லா செயல்களும் நல்லதாக நடக்கும். நம்ம பிள்ளைங்க நல்லா வேலைக்கு போவாங்க, நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல புருஷன் கிடைப்பார்.
பசங்களாம் நல்லா படித்து நல்ல வேலைக்கு போவாங்க. நம்ம நல்லது செஞ்சிட்டே இருந்தோம்னா நமக்கு வெற்றி மேலே வெற்றி தாங்க வரும். நம்பிக்கை துரோகம் பண்ணுறவங்கள வந்து பார்க்கும்போதெல்லாமே அவங்க ஒரே ஒரு நம்பிக்கை துரோகம் செஞ்சால் போதும், வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் அவங்கள பார்க்கும்போது அந்த ஒரு செயல் மட்டும்தாங்க கண்ணுக்கு எதுக்க அப்படியே மின்னல் மாதிரி வந்துட்டு போகும். அதனால் தயவு செஞ்சு யாரும் யாருக்கும் வாக்கு கொடுத்துட்டு நம்பிக்கை துரோகம் பண்ணாதீங்க. அப்பா அம்மா சொத்து பெண் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சமமாக தாங்க கொடுக்கணும். பெண்களே வேண்டான்னு சொல்லிட்டு போனாலும் நீங்கள் மனிதாபிமானத்தோடு நடந்துக்கிட்டு கொடுத்துருங்க. தயவு செஞ்சு வாக்குவாதம், போட்டி பொறாமை, ஏமாற்றுதல், ஏமாற்றத்தோடு இல்லை, துரோகம் துரோகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை விட மோசமான செயல் எதுவுமே கிடையாது. அதுவும் நம்ம அண்ணன் செய்வான் செய்வான்னு மனசுக்குள்ளே ஏக்கத்தோட காத்துட்ருக்கா பாருங்க அந்த பெண். அந்த துரோகத்தை தவிர வேறு எதுவுமே அந்த பொண்ணுக்கு பெருசாக தெரியாதுங்க. கடைசி வரைக்கும் உயிர் மூச்சு உள்ள அளவுக்கு அந்த துரோகம் தான் கண்ணு முன்னே வந்து போகும். அதனால் தயவு செஞ்சு யாரும் யாருக்கும் துரோகம் பண்ணாதீங்க. துரோகம் இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் சந்தோஷமாக வாழ்க்கையை கொண்டு போங்க. இருக்கிறது கொஞ்ச காலம், அதை சந்தோஷமாக வாழ கற்றுக்கோங்க. குடும்பத்தோடு ஒற்றுமையாக வாழுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பை.